எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
பெரம்பலூர் அருகே முருக்கன்குடி கிராமத்தில் 5 ஆண்டுகளுக்கு பிறகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயில் தேர் வீதி உலா. பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டம் முருக்கன்குடி கிராமத்தில் உள்ள முத்துமாரியம்மன் கோவில் திருத்தேர் திருவிழா 5 ஆண்டுகளுக்கு பிறகு நேற்று 23/5/24 காலை 9 மணிக்கு மேல் 10 மணி அளவில் ஸ்ரீ கணபதி ஹோமம் செய்யப்பட்டு தேரின் மீது மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. பல சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு தேர் வடம் பிடித்து வீதி உலா வந்த நிகழ்வு நடைபெற்றது. வருகின்ற 14/5/24 அன்று காப்பு கட்டுதல் நிகழ்வு தொடங்கி 23/5/2004 அன்று திருத்தேர் வீதி உலா நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் கருங்குடி, எழுமூர், ஆயங்குடி, நகையூர், பெருமாத்தூர், பொன்னகம், கீழப்புலியூர் உள்பட்ட கிராம பொதுமக்கள் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் என பல திரளானர் கலந்து கொண்டனர்.
பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டம் முருகன்குடி கிராமத்தில் அமர்ந்திருக்கும் முத்துமாரியம்மன் பல ஆண்டு காலமாகத்தான் நாங்கள் முருகன்குடி ஆதிதிராவிடர் இனத்தைச் சேர்ந்தவர்கள் பல ஆண்டுகள் முப்பாட்ட காலத்திலிருந்து இந்த முத்துமாரியம்மனை தேர் திருநாள் நடத்தி வருகிறோம். இன்று இந்த ஆண்டு திருவிழா நாங்கள் கெட்டித்தேராக பெயர் பண்ணி தேர் நடத்தி வருகிறோம். பக்கத்தில் உள்ளவர்கள், பக்கத்து கிராமத்தில் உள்ளவர்கள், வெளியூர்கள் பல கோடி பல லட்சம் பல ஆயிரம் பக்தர்கள் ஒன்று திரண்டு ஆதரவு அளித்தார்கள். தேர் சிறப்பாகவும் ஓடி நிலை நின்றது. கிராம பொதுமக்கள்.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் 9087231110.